Welcome to Standards YouTube channel.
இன்று ஜூலை 19 வெள்ளிக்கிழமை ஈரோடு மார்க்கெட்டில் இன்றைய மஞ்சள் விலை நிலவரங்களை இப்போ பார்க்கலாம். இன்றைய மஞ்சள் விலை நேற்றைய மஞ்சள் விலையை விட சற்று அதிகம். ஈரோடு ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் மஞ்சள் வருகை பார்த்தீங்கன்னா 1813 மூட்டை. இதில் விற்பனையானது 562 மூட்டை. டோட்டல் லாட்டு பார்த்தீங்கன்னா 151. ஒரு குவிண்டால் வெர்லி மஞ்சள் 11,559 முதல் 16,580 வரை விற்பனையாயிருக்கு. இதே இது ஒரு குவிண்டால் கிழங்கு மஞ்சள் 10,166 முதல் 15,166 வரை விலை போயிருக்கு. மஞ்சளின் தரத்திற்கேற்ப குறைந்தபட்ச விலை அதிகபட்ச விலை நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது.
Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க.